Tamil வணக்கம். வருகின்ற வியாழக்கிழமை சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் அமெரிக்க வெள்ளை மாளிகையில் இறங்குகின்றார். வாஷிங்டன் டிசியில் மத்திய கிழக்கை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான தீர்மானங்களில் கையொப்பமிடப் போகின்றார்கள். சவுதி அரேபியாவிற்கு F-35 போர் விமானங்கள் கொடுப்பதாக முன்னரே ஒப்பந்தம் இருந்தாலும் அதிநவீனமயப்படுத்தப்பட்ட போர் விமானங்கள் செல்ல போகின்றன. அப்படி செல்ல வேண்டுமாக இருந்தால் இஸ்ரேலுடன் சவுதி கைகுலுக்க வேண்டும் என்பது நிபந்தனை. இஸ்லாமிய நாடுகளினுடைய எதிர்ப்பை என்ன செய்வது? சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் அமைதியாக இருக்கின்றார். இதற்காக அமெரிக்காவினுடைய ராஜதந்திர குழுவினரும் நிபுணர்கள் குழுவினரும் சவுதி இளவரசருடன் தொடர்ந்தேர்ச்சியாக பேச்சுக்களை நடத்தி இப்பொழுது சந்திக்க இருக்கின்றார்கள். ஈரானுக்கு போட்டியாக சவுதி அரேபியா அணுசக்தியில் தானும் முன்னணியில் நிற்க வேண்டும் என்று கருதுகின்றது. அமெரிக்காவினுடைய அணுசக்தி தொழிற்சாலைகள் சவுதியில் இறங்குவதற்கான வாய்ப்பு. சவுதி அரேபியா அடுத்து என்ன செய்ய போகின்றது? உக்ரைனுடைய சக்தி வள கட்டமைப்பின் மீது ரஷ்யா படுமோசமான தாக்குதல். உக்ரைனிய நகரங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன. பிரான்சிடம் இருந்து 100 விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் உக்ரைன் கைச்சாத்திட்டது. அமெரிக்காவிடம் இருந்து குளிர்காலத்தில் எரிவாயுவையும் வாங்குவதற்கு உக்ரைன் ஒப்பந்தம் எழுதி கொண்டது. உக்ரைனுக்கு எங்கிருந்து வந்தது பணம்? அமெரிக்க அதிபருடன் தாங்கள் பேசுவதற்கு தயார் என்றும் முதல்கட்ட வேலைகள் முடிவடைந்து விட்டன என்றும் எந்த நாட்டில் சந்திப்பது என்பதை தீர்மானிக்க வேண்டும் என்றும் இரண்டு தரப்பும் ஆக்கபூர்வமாக பேச்சுக்களை நடத்துவதற்கு ஏற்ற முன் ஏற்பாடுகளுடன் சந்திப்பதாக முடிவு செய்யப்பட்டிருப்பதாக கிரெம்ளின் தெரிவிக்கின்றது. கடந்த 4 மணி நேரத்தில் உலக அரங்கில் சூடாக ஓடிய முக்கியமான செய்திகளினுடைய காத்திரமான தொகுப்பு. சவுதி அரேபியா, இஸ்ரேல், அமெரிக்கா ஆகிய மூவரும் இணைந்து மத்திய கிழக்கில் ஒரு புதிய காற்றை உருவாக்குவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஈரான் வருவதற்கு முன்னர் இவர்கள் வரப்போகின்றார்கள். இதற்கான வரலாற்று முக்கியமான விஜயம் ஒன்றை சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் அமெரிக்காவிற்கு மேற்கொள்ள இருக்கின்றார். வரலாறு காணாத ஆயுத விற்பனைக்கான திரை மறைவு ஒப்பந்தங்கள் இப்பொழுது பேச்சுவார்த்தையில் இருக்கின்றன. சூடான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய தனிப்பட்ட நிர்வாகம், ஆலோசகர்கள் குழு சவுதி இளவரசருக்கு குலை அடிப்பது போல அடித்து பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வரும் வியாழன் முகமது பின் சல்மான் அமெரிக்காவில் வந்து இறங்குகின்ற பொழுது இந்த திரை மறைவில் நடைபெற்ற பேச்சுக்கள் யாவும் ஏறத்தாழ முடிவு கட்டத்தை அடைந்திருக்கும் என்றே கருதப்படுகின்றது.
சீனா ரஷ்யா பக்கமாக மாற இருந்த சவுதி இளவரசர் இப்பொழுது அமெரிக்கா பக்கம் மாறக்கூடிய அளவிற்கு விவகாரத்தை திசை திருப்பி இருக்கின்றார்கள். பொருளாதாரம், வர்த்தகம், அரசியல் ஆகிய மூன்று தளங்களில் இணைந்து செயற்படுவதற்கான புதிய ஏரா ஓடப்பட இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய குழுவினர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் இப்பொழுது முறிவடைந்திருக்கின்ற சவுதி நெட்டன்யாகு உறவை மறுபடியும் இணைத்துக் கொள்ளலாம் என்று பேசியிருக்கின்றார்கள். F-35 போர் விமானங்களை ஏற்கனவே சவுதிக்கு தருவதாக கூறியிருந்தாலும் அதை தரவேற்றம் செய்த புது வகையான விமானங்கள் இப்பொழுது வர இருக்கின்றன. அவற்றை சவுதிக்கு வழங்கலாம் என்று அமெரிக்கா கூற இருக்கின்றது. அதற்கு பிரதி உபகாரமாக இஸ்ரேலுடனான உறவை மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதும் நிபந்தனையாக இருக்கின்றது. மேலும் இப்பொழுது ஈரான் அணுசக்தி யுரேனியம் செறிவூட்டலில் மிக முன்னேற்றகரமாக மத்திய கிழக்கில் இருக்கின்றது. இன்றோ நாளையோ ஈரானினுடைய அணுகுண்டு பிறப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டு வடகொரியா போல. எனவே ஈரான் அப்படி ஒரு அணுசக்தி வல்லரசாக மாறுமாக இருந்தால் ஈரானுக்கு இணையான போட்டி உள்ள சவுதி அரேபியாவினுடைய எதிர்காலம் என்ன? இந்த பிரச்சனையை அமெரிக்கா தீர்த்து வைப்பது என்றும் சவுதி அரேபியாவில் போர் இல்லாத வகையில் அணுசக்தியை பாவிக்கின்ற தொழில் முறைகளை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்க இண்டஸ்ட்ரி அங்கு அமைக்கப்படுவதாகவும் இணக்கம் காணப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் சவுதி அரேபியாவில் இப்படியான ஒரு தொழிற்சாலையை அமைப்பதற்கு இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. ஆனால் பொருளாதார காரணங்களுக்கு அணுசக்தியை பாவிக்கின்றோம் என்று இப்போதைக்கு சவுதி அரேபியா முதல் வியாக்கியானத்தை கொடுக்கும் வகையில் இந்த திட்டம் அமைய இருப்பதும் கவனிக்கத்தக்கது. எப்படி அமெரிக்கா கட்டாருடன் ஒரு வியாபார ஒப்பந்தத்தையும் இராணுவ ஒப்பந்தத்தையும் செய்து உலகத்தின் அதி பெரிய ஆடம்பர விமானத்தை கட்டாரினுடைய எமிருக்கு அமெரிக்க அதிபர் பரிசாக வழங்கியதும் பழைய சம்பவங்களாகும். கட்டாருடன் அமெரிக்கா எத்தகைய ஒப்பந்தங்களை செய்ததோ அதே ஒப்பந்தங்களை சவுதி அரேபியாவுடனும் செய்ய வேண்டும் என்று சவுதி அரேபியா கேட்டிருக்கின்றது. இந்த படைத்துறை நடவடிக்கையில் இஸ்ரேல் என்கின்ற மருமகனையும் இணைத்து செல்லுங்கள் என்று அமெரிக்க மாமாவினுடைய பேச்சை கேட்டு சவுதி அரேபியா மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றதா இல்லையா என்பது வியாழனன்றே தெரியும். ஆனால் இஸ்ரேல் கட்டாரில் வீசிய குண்டு கட்டார் என்கின்ற நாட்டை அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்த பின்னரும் அவமானப்படுத்திய செயலாகும். இஸ்ரேல் மன்னிப்பு கேட்டாலும் இஸ்ரேலினுடைய செயல் தவறானது. இதனால் இஸ்ரேலை நம்ப சவுதி மறுக்கின்றது. இவைகள் பேச்சுவார்த்தையில் வரும். மேலும் F-35 போர் விமானங்கள் இன்று யுத்தத்தை மாற்றக்கூடிய அளவிற்கு வல்லமை கொண்டவையாக இருப்பதனால் ஈரான் எத்தகைய பலம் பெற்றாலும் F-35 போர் விமானங்கள் சவுதியில் இருக்கின்ற பொழுது சவுதியினுடைய பலம் மேலாகவே இருக்கும். இப்பொழுது மிக மிக நம்பிக்கை உள்ள 19 நாடுகளுக்கு F-35 போர் விமானம் வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் F-35 போர் விமானம் இஸ்ரேலினால் காசா போர்க்களத்தில் பாவிக்கப்பட்டது. அதன் பின்னர் அதில் இருக்கின்ற குறைபாடுகள் இப்பொழுது திருத்தப்பட்டு மறுபடியும் புதிய வடிவத்துடன் அது வெளிவந்திருக்கின்றது. ஆனால் சவுதியுடன் இப்படியான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு காசாவில் பிரச்சனையை முடிவடைய செய்திருக்க வேண்டும். இதற்கு அமெரிக்கா என்ன செய்ய போகின்றது? அது ஒரு கேள்வி. இரண்டாவது, ஈரான் தொடர்பாக அமெரிக்காவினுடைய அடுத்த கட்டம் என்ன? ஈரானுடனான ஒரு போர் வெடிக்குமாக இருந்தால் ஈரான் சவுதியுடனான போரும் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவது, மத்திய கிழக்கில் ரஷ்யா சீனா இரு நாடுகளினுடைய நிலைப்பாடும் என்ன? மத்திய கிழக்கில் அமெரிக்கா ஒரு வல்லரசாக மறுபடியும் எழுச்சி பெறுமாக இருந்தால் இன்றுள்ள நிலையில் ரஷ்யா சீனா அமைதியாக உறங்காது என்பதும் சவுதி இளவரசர் அறியாத ஒன்று அல்ல. சவுதி அரேபியாவையும் ஈரானையும் நண்பர்களாக இருங்கள் என்று மத்தியஸ்தம் வகித்தது சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி தான். அதை சவுதி இளவரசர் மறந்திருக்க மாட்டார். சவுதி இளவரசருக்கு ரஷ்ய அதிபருடனும் தொடர்புண்டு. அவர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுடனும் பேசியிருக்கின்றார். எனவே இந்த விவகாரத்தில் ஒரு புதிய பாதை வருமா என்பதுதான் இந்த பயணத்தின் முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அமெரிக்காவிடம் இவ்வளவு பெருந்தொகையான ஆயுதங்களை வாங்கினால் நாங்கள் என்ன என்ற கேள்விக்கு சீனா ரஷ்யாவிடம் இருந்தும் சவுதி அரேபியா பெருந்தொகை பணத்தில் எதையாவது வாங்க வேண்டிய நிலை இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் ஹங்கேரியினுடைய தலைநகர் புடாபெஸ்டில் சந்திக்க என்ற சந்திப்புகள் புஷ் பானமாக போனது தெரிந்ததே. இப்பொழுது இருவரும் மறுபடியும் சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் முடிவடைந்திருப்பதாகவும் இது பழைய ஹங்கேரி சந்திப்பு அல்ல என்றும் இது ஒரு புதிய சந்திப்பு என்றும், எனவே இந்த சந்திப்பிற்கு உரிய புதிய நாடு தேர்வு செய்யப்படும் என்றும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேச்சுவார்த்தை என்று வந்து ரஷ்ய அதிபரனுடைய பாடம் நடத்தலை டொனால்ட் ட்ரம்ப் கேட்டு தலைதெறிக்க ஓடுவது போல இருத்தல் கூடாது. ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளை ரஷ்யா எவ்வளவு விட்டு கொடுக்க முன்வருகின்றது, உக்ரைன் எவ்வளவு விட்டு கொடுக்க முன்வருகின்றது என்பதை இரு தரப்பும் தயாரித்து கொண்டு வந்த பின்னர் பேச்சுக்கள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு முக்கியமான மாற்றமாகும். ஆனால் பின்லாந்து நாட்டினுடைய பிரதமர் அலெக்சாண்டர் ஸ்டப் இந்த ஆண்டு உக்ரைன் ரஷ்ய அமைதி எட்டி தொடப்படும் என்று கருத முடியாது என்றும் கூறியிருக்கின்றார். நேற்றிரவு ரஷ்யா 170 ஆளில்லா விமானங்கள் கொண்டு உக்ரைன் மீது தாக்குதலை நடத்தி 4 பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். கார்சன் பகுதியில் மோசமான தாக்குதல் நடைபெற்று ஒருவர் மரணமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. உக்ரைனுடைய சக்தி வள கட்டமைப்பு எரிந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல பிரான்சிடம் இருந்து 100 போர் விமானங்களை உக்ரைன் வாங்க இருப்பதாகவும் இந்த விமானங்களை அடிமாட்டு விலையில் உக்ரைனுக்கு பிரான்ஸ் விற்பனை செய்ய இருப்பதாகவும் பிரான்சிய அதிபரும் உக்ரைனிய அதிபரும் இதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்தும் இட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எத்தகைய விமானங்கள் செல்லுகின்றன என்பது தெரியவில்லை. ஆனால் பிரான்சில் பாவிக்கப்பட்ட விமானங்களே உக்ரைன் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
உக்ரைனுடைய நவீன ஆயுத உற்பத்தி நிறுவனமாகிய ஃபயர் பாயிண்ட் என்கின்ற நிறுவனத்திற்கு அமெரிக்காவினுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த மைக் பொம்பியோ நியமிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இவர் ஆலோசகராக இருப்பார். இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதை ஒரு பகுதியை நிறுத்தியிருந்த ஜெர்மனி இப்பொழுது அதை மறுபடியும் திறந்து விட்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றது. காசாவில் அமைதி ஒப்பந்தம் கடந்த 10ஆம் திகதி அக்டோபர் எழுதப்பட்டதை தொடர்ந்து 24ஆம் திகதி நவம்பரில் இருந்து இயல்பாக இஸ்ரேலுக்கான ஆயுதங்கள் ஜெர்மனியில் இருந்து செல்லும் என்றும் ஜெர்மனி கூறுகின்றது. அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக இஸ்ரேலுக்கு இரண்டாவது பெரிய நாடாக ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வது ஜெர்மனி தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.